விண்ணிலிருந்து புறப்பட்டார் சுனிதா வில்லியம்ஸ்.
உலகமே ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் அந்த நிகழ்வு நாளை அரங்கேறப் போகிறது. சுனிதா பூமி திரும்புவதற்கான ஏற்பாடுகளை நாசா தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தில் ஏறி அமர்ந்துள்ளார் சுனிதா. விண்வெளியில் நடந்து கொண்டிருப்பது என்ன பார்க்கலாம். ஒரு வார பயணமாக விண்வெளிக்கு சென்ற சுனிதா மற்றும் புட்ச் வில்மோரும் அங்கேயே தங்க வேண்டிய கட்டாய சூழல் உருவானது. அவர்களின் ஒரு வார பயணம் 9 மாத பயணமாக மாறியது. வேறு வழியின்றி விண்வெளியில் 9 மாதங்களாக தங்கி பணிகளை மேற்கொண்ட சுனிதா மற்றும் புட்ச் வில்மோரை பூமிக்கு அழைத்து வர விண்ணில் சீறி பாய்ந்தது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம். இந்த விண்கலத்தில் விண்வெளி வீரர்கள் குழுவினரும் விண்வெளிக்கு சென்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம். விண்வெளி வீரர்களை சுனிதாவும் புட்ச் வில்மோரும் கட்டி தழுவி வரவேற்றனர். அவர்களிடம் பணிகளை ஒப்படைத்துவிட்டு பூமி திரும்புவதற்கான பணிகளை மேற்கொண்டு வந்தனர். 9 மாதங்களாக விண்வெளியை பார்த்துக் கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸ் மீண்டும் பூமியில் தடம் பதிக்க உள்ளார். அவருடன் புட்ச் வில்மோர் உள்ளிட்ட 4 வீரர்கள் ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தில் இன்று பூமிக்கு திரும்புவதாக நாசா அறிவித்துள்ளது. இன்னும் சில மணி நேரத்தில் டிராகன் விண்கலம் பூமியை நோக்கி சீறி பாய்ந்து தனது பயணத்தை தொடங்க உள்ளது. இந்திய நேரப்படி இன்று காலை 10:15 மணியளவில் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் புறப்பட உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. இந்த டிராகன் விண்கலம் இந்திய நேரப்படி நாளை அதிகாலை 3 மணிக்கு பூமியை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புளோரிடா கடலில் தரையிறங்கும் என்பதால் இந்த நிகழ்வுகள் அனைத்தையும் நாசா நேரடி ஒளிபரப்பு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.